நடிகர் நெப்போலியனுடைய மகன் நிச்சயதார்த்தம் சமீபத்தில் நடைபெற்றது. அந்த நிச்சயதார்த்தம் தொடர்பான செய்தி, வீடியோ இதெல்லாம் வெளியானதுக்கப்புறம் எதுக்குங்க இவருக்கு இந்த வேலை, அநியாயமாக ஒரு பொண்ணோட லைஃப்பை பாழாக்குறாரு, பணம் இருக்குன்னா என்ன வேணாலும் பண்ணலாமா, பணம் இருக்குன்னா வீடு வாங்குங்க, சொத்து வாங்குங்க, ஏங்க இப்படி ஒரு கல்யாணம் அப்படின்னு அவருடைய மகனுடைய கல்யாணம் பற்றி அவ்வளோ நெகட்டிவிட்டி சோஷியல் மீடியாவில் அதிகமாக இருக்குது. நிறைய பேர் இதை பற்றி பேசியிருக்காங்க. ஆனால் நெப்போலியன் அப்படிங்கிறவர் ஒரு நடிகரா இல்லை ஒரு பணக்காரரா ஒரு தொழிலதிபரா ஒரு அரசியல்வாதியாக மட்டும் பார்த்தா இது புரியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக புரியாது. நெப்போலியன் அப்படிங்கிறவர் இதையெல்லாம் தாண்டி தனுஷ் அப்படிங்கிற அவருடைய பையனுக்கு அப்பா. அந்த அப்பாவோட பார்வையிலிருந்து பார்த்தா அது எல்லாமே சரிதான். ஒரு அப்பா அவருடைய பையனுக்கு என்னெல்லாம் பண்ண முடியும், எந்த அளவுக்கு அவரை காப்பாற்றுறதுக்கு, அவரை நல்லா பழையபடி கொண்டு வர்றதுக்கு என்னென்ன பண்ண முடியுமோ அதை அத்தனையும் பண்ணியிருக்காரு நெப்போலியன். நெப்போலியன் ஒரு நடிகராக நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவருடைய நடிப்பை பார்த்து எல்லாருமே ஆச்சரியப்பட்டிருக்காங்க. அது ஹீரோ ரோலாக இருக்கட்டும், வில்லன் கேரக்டராக இருக்கட்டும், என்ன கேரக்டர் கொடுத்தாலும் அவ்வளோ அழகாக பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான நடிகர். அவருடைய படங்கள் இன்றைக்கும் டிவியில் போடும்போது உட்கார்ந்து அவருடைய நடிப்பை பிரமிப்பாக பார்க்கக்கூடிய எல்லாருக்குமே நெப்போலியன் குறித்த பார்வை மாறினது எப்போ அப்படின்னா, napoleon irfan வியூஸ் அப்படிங்கிற யூடியூப் சேனலில் அவரை பற்றின வீடியோஸ் வந்தது தான். இர்ஃபான் இங்கிருந்து அமெரிக்காவுக்கு போய் நெப்போலியனுடைய வாழ்க்கை முறை, அவருடைய லைஃப் ஸ்டைலை ரொம்ப அழகாக அவருடைய வீடியோஸ் மூலமாக காமிச்சிருப்பார். முதல்ல அவருடைய வீட்டை காமிச்சிருப்பார். ஒரு பிரம்மாண்டமான வீடு. நெப்போலியன் வந்து ஒரு நடிகராக இருந்தவர், முன்னாள் மத்திய அமைச்சர், இதெல்லாம் எல்லாருக்கும் தெரியும் அப்படின்னாலும் கூட நெப்போலியன் லைஃப் ஸ்டைலை பார்க்கும்போது எல்லாருக்குமே ஆச்சரியம் தான். இவ்வளோ பெரிய ஒரு பிரம்மாண்டமான லைஃப் ஸ்டைலில் அவர் இருக்காரா அப்படிங்கிறத நிறைய பேர் ஆச்சரியத்தோடு பார்த்தாங்க. அதே நேரத்தில் அவர் ஏன் இங்கிருந்து அமெரிக்காவுக்கு போகிறாரு, அங்கே அவர் வாங்கியிருக்கக்கூடிய வீடு, அதில் இருக்கக்கூடிய வசதிகள், இது எல்லாத்துக்கும் பின்னாடி இருக்கக்கூடிய காரணம் அவருடைய மகன். நெப்போலியன் நடிகராக அறிமுகமாயிருந்தாலும் அவர் அதுக்கப்புறமா அரசியல்வாதியாகவும் மாறினார். அவரை பற்றின அந்த விஷயங்களும் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சிலருக்கு தெரியாமையும் இருந்திருக்கலாம். இப்போது அமைச்சராக இருக்கக்கூடிய கே என் நேருவினுடைய உறவினர் அவர். அந்த அடிப்படையில் அவர் திமுகவுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக வராரு. திமுகவில் ஒரு முக்கியமான பொறுப்பு, அதற்கடுத்து மத்திய அமைச்சர், அதுக்கு முன்னாடி எம்பி, எம்எல்ஏ இந்த மாதிரி ரோலில் இருந்தாலும் மத்திய அமைச்சராகவும் இருந்தார். அதுக்கு முன்னாடியே த தமிழ் சினிமாவில் நூற்றுக்கும் மேற்பட்ட படங்கள் இப்படியெல்லாம் இருந்தவர் ஒரு ரெண்டாயிரத்தி பதினொன்று காலகட்டத்தில் ஒரு முடிவு எடுக்கிறாரு, இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு போகணும் அப்படின்னு. அதுக்கு அடிப்படை காரணமாக இருக்கிறது அவருடைய மகன் தான். அவருக்கு ரெண்டு மகன்கள். முதல் மகன் தனுஷ். அவருக்கு ஒரு நாலு வயசு இருக்கும்போது அவருடைய அவர் நடந்து போகும்போது சில மாற்றங்கள் அவருக்கு தெரியுது. என்னது இது, ரெண்டு பசங்க இருக்காங்க, சின்ன பையனுக்கும் பெரிய பையனுக்கும் வித்தியாசம் இருக்கே, இவருடைய நடையில ஒரு வித்தியாசம் தெரியுது, ஏதாவது பிரச்சனை இருக்குமான்னு ஒரு சந்தேகத்தோட டாக்டர்கிட்ட கூட்டு போகிறாங்க. டாக்டர்கிட்ட கூட்டு போய் அவரை செக் பண்ண அப்புறம் தான் தெரியுது அவருக்கு ஒரு பாதிப்பு இருக்குது. அந்த பாதிப்பினுடைய பெயர் மஸ்குலர் டைஸ்ட்ராஃபி அப்படிங்கிற ஒரு பாதிப்பு இருக்கிறதாகவும், அவருக்கு ஒரு பத்து வயசுக்கு மேலே நடக்க முடியாமே போயிடும், இவருடைய வாழ்நாள் ரொம்ப கம்மின்னா மருத்துவர்கள் சொன்னதும் ரொம்ப அழகாக சந்தோஷமாக இருந்த அவருடைய லைஃப்பில் ஒரு பேரிடியே வந்து விழுந்த மாதிரி ஆகுது.
அதுக்கப்புறமா தான் அவர் என்ன பண்ணுறாருன்னா இதை சரி பண்ணணும்னு முயற்சி பண்ணுறாரு. எந்த ஒரு பேரண்ட்டாக இருந்தாலும் குழந்தைங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அதை எப்படி சரி பண்ணுறதுன்னு முயற்சி பண்ணுவாங்க. அதே மாதிரி நெப்போலியனும் ஒவ்வொரு இடத்துக்காக போகிறாரு. யார் யாரெல்லாம் சொல்கிறாங்களோ, எங்கே எந்த ஹாஸ்பிட்டல் சொல்கிறாங்களோ, இப்படி எல்லா இடத்துக்கும் போய் முயற்சி பண்ணுறாரு. ஆனால் அவருக்கு சொல்யூஷன் கிடைக்கல. ஒரு ஒரு கட்டத்தில் என்ன பண்ணுறாருன்னா, திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு மருத்துவமனை இருக்குது. அந்த மருத்துவமனையில் வீரவநல்லூர் அப்படிங்கிற ஊரில் மயோபதி ஹாஸ்பிட்டல் ஒன்று இருக்குது. அங்கே முயற்சி பண்ணி பாருங்கள், நிறைய நடக்க முடியாத குழந்தைகளுக்கெல்லாம் சிகிச்சை கொடுத்து அவங்க குழந்தைங்களை நடக்க வைக்கிறாங்கன்னு சொன்னப்புறம் அங்கே கொண்டு போய் அங்கே அவர் இப்போ மத்திய அமைச்சராக இருக்கார். அந்த ஊர்லேயே தங்கி அந்த ஹாஸ்பிட்டலில் சிகிச்சையெல்லாம் கொடுக்குறாரு. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அவருடைய குழந்தையும் அங்கேருந்து சரியாகி வர்றதை பார்க்குறாரு. இருந்தாலும் முழுமையாக குணப்படுத்த முடியாத ஒரு நிலைமை தான். அப்போ அந்த நேரத்தில் தான் என்ன பண்ணுறாருன்னா, நம்ம குழந்தை வந்து இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்கு, நமக்கு இவ்வளோ வசதி இருக்குது, எல்லாமே இருக்கிறதுனால நம்ம பண்ணுறோம், ஒன்றுமே இல்லாதவங்க ஒரு ஏழை குழந்தை பாதிக்கப்பட்டால் என்ன பண்ணுன்னு சொல்லி அங்கே அதே மாதிரி ஒரு மருத்துவமனையை உருவாக்கி அங்கே வரக்கூடியவர்களுக்கு இலவசமான சிகிச்சையை கொடுத்துட்டு இருக்காரு. இன்னைக்கு வரைக்கும் அந்த மருத்துவமனை செயல்பாட்டில் தான் இருக்குது. ஒரு கட்டத்தில் அவருடைய மகனுக்கு தேவையான சிகிச்சைகள் எல்லாம் கொடுத்தாலும் கூட அவரால் நடக்க முடியாத ஒரு நிலைமை தான் வருது. வீல் சேரில் உட்காந்து தான் அவருடைய அவருக்கு தேவையான விஷயங்களை கூட பண்ண முடியுன்ற சூழல் வருது. ஆனால் இங்கே நம்ம தமிழ்நாட்டிலையோ இல்லை இந்தியாவை பொறுத்த வரைக்குமோ அவருடைய வீட்டுக்குள்ளே அவர் தேவையான வசதிகளை பண்ணிக்கலாம். ஆனால் ஒரு பப்ளிக் பிளேஸை அக்சஸ் பண்ணணும் அப்படின்னா எல்லா இடங்களும் டிசேபிள்டு ஃப்ரெண்ட்லியாக இருக்கா, மாற்றுத்திறனாளிகள் அக்சஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லை. அப்போது அவர் என்ன பண்ணுறாருன்னா, அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கு போயிருந்தப்ப அவருடைய மகன் தனுஷ்க்கு அமெரிக்கா ரொம்ப பிடிச்சி போகுது. ஏன்னா அந்த ஊரில் எல்லா வசதிகளுமே இருக்குது, அங்கே போய் படிக்கலாம், அந்த ஊர்லேயே இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறாரு. அப்போ இவர் வந்து ஒரு ஹை ப்ரொஃபைல் பொலிட்டீஷியன், அதே நேரத்தில் சினிமாலையும் இவருக்கான மார்க்கெட் இருக்குது. இதெல்லாம் விட்டுட்டு அங்கே போகணும்னு முடிவு பண்ணுறாரு. எதுக்காக அப்படின்னா தன்னுடைய பையன் விருப்பப்பட்டுட்டான், அங்கே போனால் அவன் லைஃப் நல்லா இருக்குன்றதுக்காக இது எல்லாத்தையும் விட்டுட்டு இங்கேருந்து அமெரிக்காவுக்கு போகிறாரு. அமெரிக்காவில் போய் செட்டில் ஆனதுக்கப்புறமா அவருக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு சூழ்நிலையில் ஒரு வீடு, அந்த வீட்டுக்குள்ளேயும் லிஃப்ட்டு, அவர் எங்கே போகணும்னு நினைக்கிறாரோ அங்கே போகணும், அவர் போய் விளையாடணுமா விளையாடட்டும், இப்படி எல்லா வசதிகளையும் உள்ளடக்கிய ஒரு வீட்டை வந்து அங்கே வாங்குறாரு. அங்கே அவருடைய வாழ்க்கை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நகர ஆரம்பிக்குது. அதே நேரத்தில் நடிகராக அரசியல்வாதியாக இருந்த நெப்போலியன் அமெரிக்காவுக்கு மூவ் ஆகணும்னு முடிவு பண்ணுறதுக்கு முன்னாடியே பல வருஷங்களுக்கு முன்னாடியே அவருக்கு அமெரிக்காலையும் பிஸ்னஸ் இருந்திருக்கு. அவர் ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி வச்சுருந்தாரு. அமெரிக்காவில் செட்டில் ஆக போகிறோன்னு தெரிஞ்சதும் இன்னும் அதெல்லாம் கான்சன்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சு இங்கே அரசியல்லாம் குவிட் பண்ணிவிட்டு சினிமாவை குவிட் பண்ணிவிட்டு அவருடைய ஃபேமிலியோட மட்டும் அங்கே போய் வாழ ஆரம்பிக்கிறாரு. அப்படி இருந்த அவர் வந்து இன்றைக்கி அவருடைய பையனுக்கு ஒரு இருபத்தஞ்சி வயசு ஆகுது. இருபத்தஞ்சி வயசு ஆகுது அப்படின்னா எல்லா ப பெற்றோர்களுக்கும் இருக்கக்கூடிய அதே ஆசை பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறாரு. ஆனால் இந்த இடத்துல தான் சொசைட்டி வந்து அதை வேற விதமாக பார்க்குது. அவர் பெரிய நடிகர், அரசியல்வாதி, அவர் பணக்காரர், தொழிலதிபர், இவ்வளோ பிரம்மாண்டமான வீடு, சொத்து இதெல்லாம் இருக்குது, கரெக்டு. அவன் வீல் சேரில் உட்காந்துருக்கிற பையங்க, அவருக்கு இந்த மாதிரி ஒரு பாதிப்பு இருக்குது, பணம் இருக்குன்றதுனால ஏதோ ஒரு பொண்ணை வந்து அவங்க பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு அந்த பொண்ணோட லைஃப்பை அவர் வந்து ஸ்பாயில் பண்ணுறாரு, அந்த பொண்ணோட வாழ்க்கை என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட நெகட்டிவிட்டி. ஆனால் ஒரு அப்பாவாக யோசிச்சு பார்த்தா அவர் வந்து தன்னால் முடிஞ்ச எல்லா தியாகத்தையுமே பண்ணுறாரு. புள்ள நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காக பணம், புகழ் எல்லாத்தையுமே தள்ளி வச்சுட்டு அங்கே போய் உட்கார்றாரு. இப்போ இதற்கு அடுத்த நிலையில் இப்போ அவங்க அப்பா அம்மா இருக்கிற வரைக்கும் இதை பண்ணுவாங்க. அவங்களுடைய காலத்துக்கு அப்புறம் அவருக்கு தேவையான உதவிகள், ஏன்னா அவரால் இண்டிபெண்ட்டாக இருக்க முடியாதுன்னு சொல்லும்போது அவருக்கான ஒரு வாழ்க்கை துணை தேவைன்னு முடிவு பண்ணி சம்மந்தப்பட்ட ஒரு குடும்பம், அவங்க யார் வந்து பொண்ணு கொடுக்குறேன்னு முன் வராங்களோ அவங்கள கூப்பிட்டு பேசி இது எல்லாமே நடந்திருக்கும்ல. அந்த பொண்ணுக்கு விருப்பம் இல்லாமையோ இல்லை அந்த பெண்ணினுடைய பெற்றோருக்கு விருப்பம் இல்லாமையோ இது நடந்திருக்க வாய்ப்பு இல்லை. அதாவது கல்யாணத்தை எந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இன்னைக்கு மாறி இருக்கு. எல்லாருமே வந்து கல்யாணம் அப்படின்னாலே கல்யாணத்துக்கு அப்புறம் இதுதாங்கிற ஒரு பொதுவான பார்வை இருக்கும்ல. ஒரு இருபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சுனாலே எப்பப்பா கல்யாணம் பண்ண போற, இல்லை படிச்சு முடிச்ச உடனே எப்பப்பா வேலைக்கு போக போற, கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆயிடுச்சுன்னா ஏன் இன்னும் குழந்தை இல்லைங்கிற இந்த சாதாரணமான கேள்விகளை எப்போவுமே சொசைட்டி வந்து எல்லார் மேலேயும் கேட்டுக்கிட்டே இருக்கும். இது பெண்கள் இதனால நிறைய முறை வந்து பாதிக்கப்பட்டிருப்பாங்க, இல்லை திருமணம் ஆகாதவர்கள், இல்லை ஆண்கள் பெண்கள் எல்லாருக்குமே இந்த மாதிரி சொசைட்டி கேட்கக்கூடிய கேள்வி, இந்த ஊருக்கு நாலு பேர் இருப்பாங்கல்ல, அவங்க கேட்குற கேள்வி வந்து எப்போவுமே கஷ்டப்படுத்திக்கிட்டே தான் இருக்கும். இன்னைக்கு இவ்வளோ தூரம் எல்லாத்தையுமே பண்ணதுக்கு அப்புறமா கூட நெப்போலியனையுமே இந்த கேள்வி எவ்வளவு கொடூரமாக தாக்கியிருக்கும். அவங்க குடும்பத்தில் இருக்க ஒருத்தர் வந்து சோசியல் மீடியாவில் இதை எடுத்து பார்த்தாங்கன்னா அவங்க எவ்வளோ வேதனைப்பட்டிருப்பாங்க. இது சம்மந்தப்பட்ட ரெண்டு பேரோட விஷயம், அவங்க விருப்பப்பட்டு பண்ணுறாங்க, இவங்களுக்கும் அந்த விருப்பம் இருக்குன்னு சொல்லும்போது அதில் ஒரு சந்தோஷம் இருக்குது, அதில் ஒரு மனநிறைவு இருக்குன்றதுனால அதை அவங்க பண்ணுறாங்க. ஆனால் கல்யாணத்தை இப்படி தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அதை வெளியிலிருந்து பேசுறதுக்கு நம்ம யாருக்குமே எந்த உரிமையும் கிடையாது. அவருடைய என்கேஜ்மெண்ட் நடந்த விதத்தை கூட எல்லாருமே குறை சொல்லிட்டு இருந்தாங்க. பாருங்க, அவர் பணக்காரர் அப்படின்றதுனால பையனை அமெரிக்காலேயே இருக்க வச்சுட்டு பொண்ணை வந்து இங்கே திருநெல்வேலியிலேருந்து இவங்க எல்லாம் நிச்சயதார்த்தம் பண்ணுறாங்க, ஒரு சாதாரண ஆள் பண்ண முடியுமான்னா, ஆக்சுவலாக அவருக்கு டிசேபிலிட்டி இருக்கிறதுனால நெப்போலியன் பையன் வந்து ஃப்ளைட்லலாம் வர முடியாது. அவரால் வந்து விமானத்தில் பயணித்து இவ்வளோ தூரம் வருவது சிரமமான ஒரு விஷயம். அது அவர் உயிருக்கே ஆபத்தாக முடியலான்னு மருத்துவர்கள் சொன்னதுனால அவர் விமான பயணத்தையே தவிர்க்கிறார். அதனால தான் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா ஜப்பானில் கல்யாணத்துக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. ஜப்பானில் கல்யாணம் நடத்தி அதன் பிறகு அவர் வந்து அமெரிக்காவில் வாழக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தணும்னு நெப்போலியன் ப அதற்கான முயற்சிகளை பண்ணுறாரு. அவர் அங்கேருந்து இந்தியாவுக்கு வரணும்னா அவருக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன் கப்பல் வழியாக, கடல் வழியாக தான் பயணம் செய்ய முடியும். அது உடனே வர முடியாது. ஃப்ளைட்லனா ஒரு நாள்லையோ இல்லை ரெண்டு நாளில் வந்துடலாம் அப்படின்னா, கப்பல் வழியாக கடல் வழியாக வரணும் அப்படின்னா எழுபது நாட்கள் பயணம் எடுக்கும். அங்கேருந்து அவர் புறப்பட்டு இங்கே வந்து சேர்றதுக்கு எழுபது நாள் ஆகும். அப்படி அவர் வர வேணான்றதை ரெண்டு குடும்பமும் சேர்ந்து முடிவு பண்ணியிருப்பாங்க. அந்த பையன் நல்லா இருக்கணும் தான் இந்த கல்யாணமே பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது அவர் இங்கே நேராக வரணும்னு என்ன அவசியம் இருக்குது? இப்போ அதுலேயும் வந்து பாருங்க இப்படி பண்ணுறாங்க அப்படி பண்ணுறாங்க, பணம் இருக்கிறதுனால பண்ணுறாரு அப்படிங்கிற இன்னொரு விமர்சனத்தையும் வைக்கிறாங்க. இப்போ இது எல்லாத்தையும் தாண்டி அந்த கல்யாணத்தை கிராண்டாக நடத்தி அதன் மூலமாக தன்னுடைய பையனுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கணும். அவனுக்கு அது ஒரு குறையாக வந்துடக்கூடாது. படிக்கணும்னு நினச்சான் படித்தான், அவன் நல்லா எங்கெங்கே விளையாடணும், எந்த இடத்துக்கு போகணும் வரணும்னு நினச்சானோ எல்லாத்தையுமே பண்ணுறாரு. அதே மாதிரி திருமணம் அப்படிங்கிறதும் அவனுடைய வாழ்க்கையில் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும்னு நம்புறாரு. அதனால இன்னொரு பொண்ணு லைஃப்பை கெடுத்துடக்கூடாது, இன்னொரு பொண்ணோட லைஃப்பை பாழாக்கிடக்கூடாதுங்கிறது அவருக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா அந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ரீசெண்டாக நெப்போலியன் அவர் பண்ணக்கூடிய விஷயம், ஒரு மருத்துவமனை தொடங்குறதா இருக்கட்டும், இல்லை இங்கிருந்து போகிற இர்ஃபானை அவர் ட்ரீட் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை அவரோட வேலை செய்கிறவங்க எல்லாருக்குமே பார்த்து பார்த்து பண்ணுறவர் தேவையில்லாமல் ஒரு பொண்ணோட லைஃப்பை கண்டிப்பாக ஸ்பாயில் பண்ணணும்னு நினச்சிருக்க மாட்டார். அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து ஏன் யாருமே யோசிக்கலை அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வருது. அதனால தான் இன்றைக்கி அந்த கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அந்த கல்யாணத்துக்கு தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின்லேருந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை நடிகர்கள், அவருடைய நண்பர்கள், உறவினர்கள்னு எல்லாரையும் இன்வைட் பண்ணுறாரு. அவருடைய வேலையெல்லாம் விட்டுட்டு முழுக்க முழுக்க அவருடைய பையனுக்காகவே ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக அவருடைய லைஃப்பை ஸ்பெண்ட் பண்ணுறாரு அப்படின்னா அவங்க பையனுக்கு என்ன பண்ணணும்னு அவருக்கு தெரியும். நம்ம வேலையை நம்ம பார்க்கலாம். நீங்கள் அவருடைய பையனுக்கு வாழ்த்து சொல்லணும்னு நினச்சிங்கன்னா அதை பண்ணலாமே தவிர இந்த மாதிரி நெகட்டிவிட்டியை ஸ்ப்ரெட் பண்ணுறது எந்த வகையிலுமே நிச்சயமாக சரியாக இருக்காது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த மாதிரி நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்ணுறதை பற்றி அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.